இந்த மேடையை அலங்கரித்திருக்கும் மாண்புமிகு அமைச்சர் கடம்பூர் ராஜு அவர்களே, அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்களே, மதிப்புக்குரிய வைரமுத்து அவர்களே, சிவகுமார் சார் அவர்களே, பாக்யராஜ் அவர்களே, என் இனிய நண்பர் பாரதிராஜா அவர்களே, இந்த விழா நாயகன் கலைஞானம் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கும் சினிமா துறையின் பிரபலங்களே, மக்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, ஊடக நண்பர்களே, எல்லாருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்கள். போன மாதம் வந்துட்டு ஒரு ஏழு எட்டு ஒன்பதாம் தேதி கலைஞர் சார் எனக்கு ஃபோன் பண்ணி, இந்த பதினாறாம் தேதி என்னுடைய பிறந்த நாள், ரொம்ப விசேஷமான நாள், தொண்ணூறாவது பிறந்த நாள், நீங்கள் எனக்கு வாழ்த்து சொல்லுங்கன்னு சொல்லி அவரே கேட்டு என்கிட்ட வாழ்த்து வாங்கினார். வாழ்த்து வாங்கிட்டு, இதை பாரதி ராஜா அவர்கள் வந்து ஒரு பெரிய வந்து ஒரு விழா எனக்கு செய்யணும்னு இருக்காங்க, அதுக்கு நீங்கள் பதினாறாம் தேதி நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் இல்லாமல் அந்த விழா வந்து பூர்த்தி ஆகாது. அப்போது வந்து எனக்கு ஷூட்டிங் வந்து டேட்டு பாம்பேயில் வந்து தர்பார் ஷூட்டிங் ஷூட்டிங் இல்லையா, அது வந்து நான் ஷூட்டிங் இருக்கேன் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் பாரதி ராஜா சாருக்கு வந்து அவர்கிட்ட நீங்கள் பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் டே வந்துட்டு பாரதி ராஜா அவர்லேருந்து எனக்கு மெசேஜ் ஃபோன் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாரதி ராஜா அவர்களுக்கு நான் ஃபோன் பண்ணேன். அங்கிருந்து பாரதி ராஜா, ஏன்னா தலைவரே எப்படி இருக்கீங்க அப்படின்னு. எப்பவும் வந்து தனியாக பேசும்போது நாம் வந்து என்ன வந்து ஒரு தலைவர் தான் கூப்பிடுவார் பாரதி ராஜா அவர்கள். அது வந்து நீங்கள் வந்து அந்த தலைவர் அப்படிங்கிறது என்னுடைய ரசிகர்கள் கூப்பிடுற மாதிரி அந்த அபிமானத்தில் கூப்பிடுற தலைவர் இல்லை. அது அது வந்து அதுக்கு வந்து ஒரு தனி தோலில் கூப்பிடுவார் அவர். என்னுடைய படம் வந்து எந்த படம் வந்து நல்லா போனால் கூட என்கிட்ட சொல்லுவார், எல்லாம் ஊரே வாழ்த்துட்டு இருக்கோம், யோ பாட்டி உடை சுற்றுற கதை பண்ணால் கூட நீ படம் ஓடிடுறதையா அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு மேலே ஒன்று சொல்லுவார் சில பாட்டி, உனக்கு எங்கேயோ மச்சம் இருக்கையா அப்படின்னு. ஸோ எங்களுடைய நட்பு மிக ஆழமான நட்பு. அவருடைய கருத்து கருத்து உரிமை எல்லாருக்கும் இருக்குது. எல்லாருக்கும் ஒரே மாதிரி வந்து யோசனை சந்தர்ப்பம் கருத்துக்கள் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அது நம்ம நட்புக்கு எப்போவுமே இடையே வராது. நட்பு எப்பவுமே அதுக்கு வந்து கெடுதலாக நம்ம நட்பு வந்து எப்பவுமே முறியாது. நம்ம எது எவ்வளவோ பணம் பேர் புகழ் சம்பாதிக்கலாம், சம்பாதிக்கவே முடியாத பழைய நண்பர்கள்.
அந்த பழைய நண்பர்கள்கிட்ட மட்டும் எந்த ஒரு ஒரு மனஸ்தாபம் வந்தால் கூட கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு போயிடணும். ஏன்னா ரொம்ப கஷ்டம். அது வயசான பிறகு பழைய நண்பர் எப்படி கிடைப்பாங்க? ஸோ இந்த மாதிரி பாரதி ராஜா அவர்கள் வந்து சொன்னாங்க, உனக்கு வந்து ஒரு மதுரையில் வந்து எம்ஜிஆர் சிவாஜி கணேசன் அவர்களுக்கெல்லாம் மதுரையில் வந்து விழா பண்ணேன், உனக்கும் வந்து மதுரையில் வந்து ஒரு விழா நடத்துவேன், அதுக்கப்புறம் நீ அரசியலுக்கு வந்த பிறகு நான் கச்சேரி வச்சுக்கிறேன், அது வேறேன்னு சொன்னாங்க. ஒரு பாரதி ராஜா அவர்கள் வந்துட்டு இந்த மாதிரி இந்த தமிழ் கலை இலக்கியம் பண்பாடு பேரவை நடத்தி பல நல்ல காரியங்கள் செஞ்சிட்ருக்காங்க. அதில் வந்து மிக நல்ல வந்து நம்ம கலைஞான சார் அவர்களுக்கு வந்து இந்த மிகப்பெரிய பாராட்டு அமைச்சர்கள் முன்னிலையில் கலைவாணர் ரங்கத்தில் சித் சினிமா உலகத்தின் எல்லா பிரபலங்கள் மத்தியில் வந்து விழா நடத்துறது உங்களுக்கு வந்து எவ்வளோ பாராட்டினாலும் பத்தாது பாரதி ராஜா அவர்களே. கலைஞான சார் அவர்களை பற்றி பேசும்போது இப்போ முதலே வந்து சிவகுமார் அவர் பேசினார், பாக்யராஜா கூட பேசினார், சாண்டோ எம்எம்ஏ சின்னப்பதேவர் அவர்கள், எம்ஜிஆர் சார் அண்ட் சாண்டோ சின்னப்பதேவர் அவர்கள் வந்து ஜூபிட்டரில் வந்து சேலம் சிங் இருக்கும்போது அவர் வந்து ஸ்டென்ட்டில் இருந்தார். ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருக்கும்போது சின்னப்பதி அவர்களுக்கு வந்து எம்ஜிஆருக்கு வந்து நீ பெரிய ஒரு நாள் ஒரு நாள் நீ பெரிய நடிகர் ஆவ, அப்போ நான் வந்து உன் படம் என் படம் ப்ரொடியூஸ் பண்ணி உன்னை வந்து ஃபஸ்ட்டு ஹீரோவை ப்ரொடியூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ கூட இருந்தவங்கெல்லாம் சிரித்தாங்க. அவர் எப்படி சொன்னாங்களோ அதே மாதிரி எம்ஜிஆர் சார் பெரிய ஹீரோ ஆனாங்க. எம்எம்ஏ சின்னப்பதேவர் முதல் படம் தாய்க்கு பின் தாவரம்னு சொல்லி ப்ரொடியூஸ் பண்ணாங்க. பெரிய முருகன் பக்தர், பெரிய முக முருகன் பக்தர். அவர் கூட வாய்ப்பு கிடைக்கிற க ஒரு நல்ல சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சது. அவரோட இப்போ லாஸ்ட்டு அவர் ப்ரொடியூஸ் பண்ணது என் படம் தான், தாய் மீது சத்தியம். என்கிட்ட அவர் அடிக்கடி சொல்லிட்டு இருப்பார், நிறைய நிறைய பேர்கிட்ட அவர் வந்து சொல்லுவார், நான் வந்து உயிர் விட்டால் முருகன் பக்தர், சஷ்டி அன்னைக்கு வெள்ளிக்கிழமை என் ஊர் கோயம்புத்தூரில் தான் நான் சாவே அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி சொன்ன மாதிரியே சஷ்டி அன்னைக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கோயம்புத்தூரில் ஒரு ஊர் விட்டார். அவ்வளோ பெரிய ஒரு படிக்காத மேதை, பெரிய மகான் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த கரடியில் வந்து பழகியவர் கலைஞானம் அவர்கள். அவருடைய கதை இலாக்கா கலைஞானம் அவர்கள், மாறா, சிவம், தூயவன் அண்ட் நம்ம மகேந்திரன் அவர் வந்துட்டு வந்துட்டு போவார். அதில் ஆஸ்தானம் கதையாசிரியர் வந்து நம்ம கலைஞானம் சார் அவர்கள் தான். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், அப்போ வந்து ஒரு இங்கிலீஷ் தேட்டர் இருந்தது, அந்த பேரை மறந்துட்டேன். அதில் வந்து இங்கிலீஷ் படங்கள் வந்து ரிலீஸ் ஆகுது. அந்த இங்கிலீஷ் படம் ரிலீஸ் ஆகும்போது எல்லாருமே சேர்ந்து நம்ம தேவர் சார், கலைஞானம், மாறா, தூயவன், சிவம் அண்டு கணேசன் அப்படின்னு சொல்லிட்டு production manager and associate director வந்து சிங் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து படத்தை வந்து பார்ப்பாங்க, இங்கிலீஷ் படத்தை பார்ப்பாங்க. பார்த்துட்டு இன்டர்வல்ல வந்துட்டு எல்லோரும் ஒவ்வொரு மூலையில் பேசாமல் நின்றுட்டுருப்பாங்க. அதுக்கப்புறம் படம் முடித்த பிறகு சார் நாளைக்கு எல்லாமே சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் டே சந்திக்கும்போது ஒரே பிக்சர் பார்த்தது அஞ்சு கதை சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு கதை சொல்லுவாங்க. யாரும் யாருக்கும் இங்கிலீஷ் தெரியாது. ஸோ அஞ்சு கதை சொல்லி அந்த அஞ்சு கதையில் வந்து ஒரு கதையை உருவாக்குவாங்க, ஒரு கதையை உருவாக்குவாங்க. அந்த மாதிரி எவ்வளோ ஒரு அது எந்த மாதிரி ஒரு ரசித்து ஒரு சிரித்து அட் the same time கலையை ரசித்து அது என்ஜாய் பண்ணி படங்க பண்ணாங்க, கதைகள் பண்ணாங்க, நல்ல நல்ல படங்க கொடுத்தாங்க. அது ஒரு சுமையாகவே அவங்க எடுத்துக்கல. கதாசிரியர்களுக்கு வந்து பாபா வந்து நம்ம வைரமுத்து சார் அவர்கள் சொல்லிட்டு இருந்தார், அது ஒரு சாபம். கதாசிரியர்களுக்கு வந்து ஒரு அவர் வந்து ஒரு ஒரு பிக்சர் வந்துட்டு நல்லா போகணும்னு சொன்னால், நல்ல கதை இல்லைன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய நடிகர் நடிக்கிறதாலும் சரி, எவ்வளோ கோடி கோடி செலவு பண்ணாலும் சரி, அந்த படம் போகாது. அந்த படத்தோட அஸ்திவாரமே மூலமே வந்து கதை. பட் அந்த கதாசிரியனுக்கு கிடைக்கிற ஒரு மரியாதையோ அந்தஸ்தோ கௌரவமோ ஏன் ஊதியம் கூட கிடைக்காது. அது ஒரு சாபம். ஏன் அப்படின்னு சொல்லி நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா, சினிமா வந்து வந்தது நாடகத்திலிருந்து. நாடகத்துக்கு வந்து வந்து கண்டென்ட் அதே வந்து அப்போது அந்த காலங்களில் வந்து நாடகம் ஸ்டார்ட் பண்ணப்போ வந்து புராணம் புராணம் தான் மெயின். மகாபாரதம், ராமாயணம், ஹரிச்சந்திரா அந்த மாதிரி. அதில் வந்து வால்மீகி ராமாயணம், வியாச பாரதம் அப்படின்னு சொல்ல முடியாது. ராமாயணம் சொல்லுவாங்க, வசனகர்த்தா அதுதான் இருப்பான் பண்ணுவாங்க. அதனால கதாசிரியருக்கு வந்து முக்கியத்துவம் இல்லாமல் போச்சு. அந்த புராண டிராமத்திலிருந்து அதுக்கப்புறம் வந்து சரித்திர சரித்திர நாடகங்கள் பண்ணாங்க. சரித்திர நாடகங்கள் பண்ணும்போது அதுக்கும் வந்து கதாசிரியர் கிடையாது, வெறும் டைலாக்ஸ், வசனங்கள். அங்கிருந்து நெக்ஸ்ட்டு வந்துட்டு சோஷியல் பண்ணும்போது கூட அதே கண்டினியூ ஆச்சு. அதே கண்டினியூ ஆக ஆனதுனால தான் சினிமாவில் வந்து ஒரு கதையாசிரியருக்கு வந்து அந்த பேரு போடாமல் முக்கியத்துவமும் கொடுக்கல. சந்திரலேகா அவ்வளோ அவ்வளோ பெரிய படம், அது அந்த படத்தோட music director, editor, stunt, dance master எல்லாருக்கும் தெரியும், கதாச கதாசிரியர் யாருங்க தெரியாது. அதே வந்து இப்போ வந்து மலைக்கள்ளன், அபூர்வ அபூர்வ சிந்தாமணி எல்லாமே ஏன் என் படம் எடுத்துக்கங்க, பாஷா பற்றி பேசுகிறாங்க, பாஷா பற்றி எல்லாமே எடி டான்ஸ் மாஸ்டர், இந்த ஸ்டன்ட் ஸ்டண்ட் எல்லாம் சொல்கிறாங்க. பாஷாவோட மூல கதை கதாசிரியர் யாருன்னா தெரியாது, அண்ணாமலை கதாசிரியர் யாருன்னு தெரியாது. ஸோ ஆக தயவு செஞ்சு எல்லாம் வந்து சினிமா பிரபலங்கள்லாம் இருக்கீங்க, எல்லா யூனிவர்சிட்டிங்கெல்லாம் இருக்கீங்க. நீங்கள் வந்து ஒரு ஒரு விசிட்டிங் பண்ண மூ லாஸ்ட்டு மூணு கார்டு, அதில் வந்து லாஸ்ட் கார்டு டைரக்டர், அதுக்கப்புறம் ப்ரொடியூசர், அதுக்கப்புறம் வந்துட்டு கதாசிரியர் கா பேர் தான் இருக்கணும். அந்த மரியாதை அந்த கௌரவம் அவருக்கு கொடுத்தீங்கன்னு சொன்னால் ஜனங்க வந்து அவங்க மேலே சொசைட்டியில் ஒரு மரியாதை வரும். கலைஞானவர்களை பற்றி ஒரு தனி அவர் ப அவர் கதை சொல்கிற பாணியே தனி.
அதாவது ஜஸ்ட்டு ஒரு முடிச்சு போடுவார், அவ்வளோதான். ஒரு சீட், ஒரு விதை போடுவார், அவ்வளோதான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஆறு புஷ்பங்கள். ஆறு புஷ்பங்கள் என்ன சொன்னால் ஆறு பொண்ணுங்கள். ஆறு பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். முதல் பொண்ணு வந்து யார் பண்ண கல்யாணம் பண்ணிக்கிறாங்களோ அதை வச்சு தான் அடுத்தடுத்த பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணிக்க முடியும். ஏன்னா அதை வச்சு தான் அடுத்தடுத்த சம்பந்தம் வரும். யார் கொடுத்தாங்க, அங்கே தான் சிக்கல். இதை வச்சு ஒரு கதை. தாய் மீது சத்தியம். அப்பா அம்மாவே அப்பா அம்மாவே மூணு பேர் கொண்டுடுவாங்க. ஒரு நாய் பார்த்துருக்கோம், நாய் தான் சாட்சி. அந்த நாயை வச்சு இந்த மூணு பேரை கண்டுபிடிக்கிறது. ஒரு ஜ அந்த அவர் வந்து வாழ்ந்த அவர் வந்து ஐ மீன் ஆக்டிவாக இருந்த காலத்தில் சிக்ஸ்டி செவன்ட்டிஸ் எயிட்டிஸில் வந்துட்டு ஜெமினி வாசன்லேருந்து, விஜயா நாகிரெட்டிலிருந்து, பிரசாத் எல்பி பிரசாதிலிருந்து, ஏவிஎம் செட்டியாரிலிருந்து சின்ன ப்ரொடியூசர் வரைக்கும் கலைஞான சபை பற்றி தெரியாத ஆளுங்களே கிடையாது. ஏதாவது ஒரு சிக்கல் கதையில் வந்து பண்ணி ஒரு கதையில் ஒரு நாட்டு வந்து போச்சு, அதை அவிக்க முடியலை, கதையை ஒரு கிளைமேக்ஸ் சரியாக வரல, லிங்க் வரல அப்படின்னு சொன்னால் கலைஞானம் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் போயிட்டு அப்படியே ஜஸ்ட் சர்வ சாதாரணமாக சர்வ சாதாரணமாக அதுக்கு விடை கொடுத்துட்டு ஈஸியாக பணம் கிணலாம் கேட்கவே மாட்டாங்க. அவர் பார்த்த வந்து அது வந்து தமிழனுக்கு வந்து அடையாளமே வந்து நல்ல கட்டுமஸ்தான உடம்பு, கருப்பு நிறம் தான் தமிழனுடைய அடையாளம். அதுக்கு அதையே மாறாக நல்ல ஒரு மார்வாடி, ஒரு குஜ குஜராத்திய மார்வாடி மாதிரி சவுகார்பேட்டில் வந்து ஒரு ஜிலேபி விற்கிற வியாபாரி மாதிரி இருப்பாங்க. அண்ட் இப்போ ஒரு கதாசிரியர்னு சொன்னால் எப்பவும் ஒரு சிந்த சிந்தனை செய்கிறது, தனியாக இருக்கிறது, பேசாமல் இருக்கிறது. அதுக்கு அப்படியே மாறாக எப்போ பாரு சிரிச்சுக்கிட்டு எப்போ பாருங்க பேசிக்கிட்டு, அவர் சிந்திச்சு நான் பார்த்ததே கிடையாது, கோச்சிக்கிட்டு நான் பார்த்ததே கிடையாது. ஆறு புஷ்பங்கள் அந்த பிக்சர் அந்த ப்ரொடியூசர் வந்து பண்ணும்போது விஜயகுமார் ஹீரோ, நான் செகண்ட் ஹீரோ. என்கிட்டே வந்து விஜயகுமார் போய் பேசிகிட்டு இருப்பாங்க. விஜயகுமார் ஒரு பொறாமை இருக்கும், என்ன எப்போ பாரு rajinikanth கிட்டே ஒரு பேசியிருப்பாங்க பேசிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு என் மேலே வந்து ஒரு தனி ஒரு அபிமானம். சார் ஒரு நாள் வந்துட்டு இந்த பொது புதுப்பேடு கார்டன் ஸ்ட்ரீட்டில் இருக்கும்போது, அப்போ ஆறு புஷ்பங்கள் ஷூட் நடந்துருக்கும்போது என்கிட்ட சொன்னாங்க, நாளைக்கு வந்து உங்களை பார்க்கணும், ஒரு டென் மினிட்ஸ் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி. சரி வாங்கலை. இது வந்த உடனே நான் வந்து ப்ரொடியூஸ் பண்ண போகிறேன், ஃபஸ்ட் டைம் ப்ரொடியூஸ் பண்ண போகிறேன். சூப்பர் பண்ணுங்கள், யார் ஹீரோ? நீங்கள் தான் ஹீரோ. எனக்கு ஆச்சரியமாக போச்சு. பாக்யராஜ் சொன்னாங்க, யாருக்காவது வந்து ஹீரோ ஆகணும்னு சொல்லி ஆசை இருந்ததுன்னு சொல்லி. சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு ஹீரோ ஆகணும்னு ஆசையுமே இருந்தது கிடையாது. நான் கண்டக்டராக இருந்தேன். ஏதோ வந்துட்டு ஒரு ஃப்ளாட்டு, ஒரு ஸ்கூட்ரு அப்படின்னு சொல்லி வில்லன்னு ஒரு கேரக்டர் ஹாப்பியாக என்ஜாய்மெண்ட்டு ஜாலியாக ஹாப்பியாக இருந்து அதே எனக்கு பெரிய விஷயம். அதே மிக மிக பெரிய விஷயம். அது வந்து ஹீரோ ஆகிட்டு அதுக்கப்புறம் டான்ஸ் வேறு பண்ண தெரியாது, அது அதுக்கு அதுக்கு அது கதையில் நல்லா ஓடிட்டுருக்கு, எதுக்கு ஹீரோ எல்லாமே ஹீரோ. அப்போ வந்து ஹீரோஸ் எவ்வளோ சம்பளம் வாங்கிட்டு சிவாஜி சார் எம்ஜிஆர் சார் விட்டுட்டு வேறு மற்ற ஹீரோஸுக்கு எவ்வளோ பணம் வாங்கிட்டு இருந்தாங்களோ, செகண்ட் கிரேடு வில்ல வில்லன் பண்ணால் கூட அவ்வளோ பணம் போட்டு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருந்தாங்க. அப்போ கூட நான் வில்லன் நான் ஆசை இல்லை எனக்கு. பட் சிவகுமார் சார் சொன்ன மாதிரி அந்த கதையை வந்து நட்ராஜ் கிட்டே சொல்லியிருக்கார். நட்ராஜ் வந்துட்டு என்கிட்ட வந்து, ரஜினி சிவாஜி ரொம்ப நல்லா இருக்குது கதை, நீ ஏன் பண்ணக்கூடாது, நீ பண்ணு, அது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி. எனக்கு என்ன இது இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் நெக்ஸ்ட்டு வந்து கலை கலைஞாசர் வரும்போது கதை கேட்டு அந்த கதை ரொம்ப நல்லா இருந்தது. பட் இருந்தாலும் இந்த ஹீரோ ஆகிறதுக்கு வந்து எனக்கு அப்போ வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஒரு முப்பத்தஞ்சு ரூபா முப்பத்தஞ்சாயிரம் ரூபா படம் பணம் வாங்கிட்டு இருந்தேன். சரி, கதையும் நல்லா இருக்குது, வேண்டாம் சொல்ல முடியாது, பணம் ஜாஸ்தி கேட்கலான்னு சொல்லி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்டேன். அட்வான்ஸ் நாளைக்கே வரேன், அட்வான்ஸ் எப்போ கொடுக்க வரணும்னு சொல்லிட்டு ரெண்டு நாளில் வந்து அட்வான்ஸ் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அந்த தாலி வச்சு கொடுத்தாங்க, அது எனக்கு சத்தமாக தெரியாது. ஸோ அந்த படம் வந்து ஸ்டார்ட் பண்ண பிறகு அவர் வந்து கம்ப்ளீட் அப்போ வந்து நம்பர் ஒன் ஹீரோயின் ஸ்ரீபிரியா எப்படி எடுக்க போகிறாங்கன்னு எனக்கு வந்து ஆக்சுவலி ஸ்ரீபிரியா ஸ்ரீகாந்த் வந்துட்டு ரொம்ப நாள் வந்து படம் பண்ணாமல் அப்படியே இருந்தார். படம் ஒத்துக்கலை அவர். அவர் வந்து வில்லனாக வந்து மெயின் வில்லனாக அந்த படத்தில் வந்து போட்டு அந்த படத்தை வந்து அவங்க எடுத்த விதம், அதில் வந்து நான் வந்து அந்த இன்னசென்ட் கேரக்டர், அதாவது ஜஸ்ட் ஒரு கதை சொல்கிறது ரெண்டு லைன் முதல்ல சொல்லிவிட்டு ஜஸ்ட் வந்து எப்படி ராமனுக்கு அனுமானம் அந்த மாதிரி ஒரு ஒரு சேவகன் அவன் எவ்வளோ விரும்புகிறானோ ராமனுக்கு எவ்வளோ மரியாதை கொடுக்குறானோ அப்படியே அதே மாதிரி அவன் தங்கச்சி, அந்த தங்கச்சியை ஒருத்தன் கெடுத்துருவான், இவன் தான் முதலாளி தான் கெடுத்துருவான். இதாக கதைன்னு சொல்லி கதையை கொண்டு போனாங்க. அந்த கதையை சொல்லும்போது எனக்கு வந்து அது அந்த பணம் ஓகேன்னு சொன்னால் கூட எனக்கு வந்து ஒத்துக்கலை. பட் ஒரு விஷயத்தை சொன்னாங்க, அந்த கதை டைட்டில் சொன்ன உடனே நான் வந்து உடனே மையம் உடம்பெல்லாம் எனக்கு சிரித்து போச்சு. நான் படம் பண்ணுறேன்னு சொன்னேன். ஏன்னு சொன்னால் எனக்கு நினைவு வந்த காலத்தில் நான் முதல் பார்த்த படம் பாத்தாள பைரவி. பாத்தாள பைரவி தான் அந்த படம். இப்போ கூட எப்பவுமே பாத்தாள பைரவி தான் எனக்கு முன்னாடி ஓடிட்டு இருக்கும். அபூர்வ ராகங்கள் நான் முதல் படத்தில் முதல் ஷாட் எனக்கு வச்சது பைரவி வீடு இதானா. ஃபஸ்ட்டு பைரவி தான் நான் கேட்டு சொன்ன வார்த்தை. நான் produce first picture title Bhairavi அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து ஏதோ நடந்து போச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சது கையளவு, தெரியாதது உலகளவு. ஏதோ ஒரு சக்தி அதில் இருக்குது. சரி, அந்த படம் வந்து டைட்டில் ரெஸ்டிங் ஆன பிறகு அந்த பிளாக் ட்ரெஸ்ஸு தாடியை பார்த்த உடனே சார் சூப்பர் ஹிட்டு அப்படின்னு சொல்லி கேக் கொடுத்தாங்க இந்த கெட்டப். அதுக்கப்புறம் நம்ம ஷூட் பண்ணிட்டுருக்கோம். ஒரு வந்து ஃப்ளோருக்கு வந்தாங்க. ஃப்ளோருக்கு வந்துட்டு அங்கே ஒரு புத்து இருக்குது, டம்மி புத்து. புத்து பார்த்துங்க பாம்பு காணும், ஒரு பாம்பு கொண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாம்பு கையில் பிடிங்க ரஜினின்னு சொன்னாங்க. அந்த பிடிச்ச அது வந்து படையெடுக்க மாட்டேங்குது, ஒரு தட்டு தட்டுங்கன்னு சொன்னாங்க. டபாரம் தட்டினேன், படையெடுத்தது ஸ்டில் எடுத்தாங்க. அது அப்படியே படத்தில் வச்சுட்டு இதுதான் ஃபஸ்ட்டு டே ரிலீஸ் ஆகும்போது பப்ளிசிட்டி அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த ப இது அந்த படம் வந்துட்டு படம் ரிலீஸ் ஆச்சு. தானு சார் வந்து அந்த படத்தை சொன்னாங்க, சிவகுமார் சார் சொன்னாங்க, கிரேட் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி போட்டாங்க. கிரேட் சூப்பர் ஸ்டாரா, என்னப்பா இது அப்படின்னு சொல்லிட்டு இல்லை நான் வேண்டாம்னு சொல்லி அது இல்லை இல்லை கிரேட் தயவு செஞ்சு சொல்லிட்டு கிரேட் நான் எடுத்துகிட்டு சூப்பர் ஸ்டார் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த படத்தை வந்து போட்டு அந்த படம் ரொம்ப நல்லா போயிட்டு ரொம்ப பிஸியாக இருந்த காலம். நான் அது சாட்டர்டேன்னு நினைக்கிறேன், கலைஞானன் சார் ஃப்ரைடே ரிலீஸாக இருக்குது. சாட்டர்டே வந்து நான் வாகினியில் இங்கே ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். கலைஞானன் சார் வந்தார். வந்து ரஜினி ஜஸ்ட் டைரக்டர் பேசியிருக்கேன், ஒரு அஞ்சு மணி இருக்கும், ஒரு ஆஃப் அன் அவர் என் கூட நீ வாங்க, எங்கே நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு ராஜ்குமாரி தேட்ரு அங்கே தான் வந்து பைரவி ஓடிட்டுருக்கு. சாட்டர்டே உள்ளே போகிற வெளியே வந்து ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு ரெண்டு தேட்டர் ஜனங்க நிற்கிறாங்க. உள்ளே போ பார்க்குற ஆன்டி கிளைமேக்ஸ் நடந்துகிட்ருக்கு. ஜனங்க ஆறாவாரோ கைத்தட்டல் அப்படியே பார்த்து எனக்கு வந்து ஃபஸ்ட் டைம் அப்படி என்னை பார்க்குறாரு, இது பார்க்குறாரு. வெளியே வரும்போது சரியாக ஒரு மூணு தேட்டர் ஆடியன்ஸ் இருக்காங்க. என்னை தூக்கிட்டாங்க. தூக்கிட்டு அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு அவ்வளோ வந்து விரும்பி அந்த பிக்சர் பெரிய ப்ரொடியூசராகி அந்த நான் வந்து ஹீரோ ஆன பிறகு பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் என்னை சுற்றி வந்துட்டாங்க. எப்போ பாருங்கள் அந்த கலைஞர் சார் கிட்டே வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி இருக்கீங்க கேட்டிங்கன்னா நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்னு சொல்லி இழுத்து சொல்லுவாங்க. எல்லாம் சிரிச்சுக்கிட்டு நல்லா வெள்ளையாக ட்ரெஸ் போட்டு நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லி பண்ணால் நம்ம எப்படி அது சரி. அது ஆன பிறகு ஒரு படம் வந்து அட்லீஸ்ட் நமக்கு நான் பிஸியாக இருந்துட்டேன், அது நான் வந்து ஒரு முட்டாள், அட்லீஸ்ட் நம்ம வந்து கலைஞர் சார் கேட்டு அடுத்த படம் எப்படி பண்ணுறீங்க அது கேட்டிருக்கணும். நானும் பிஸியாக இருந்துட்டேன், அவராவது கேட்டிருக்கணும், இல்லை அடுத்த படம் ரஜினி நீங்கள் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி சத்தியமாக எவ்வளோ பணம் கொடுத்துருப்பேன். நான் பத்து படம் பண்ணியிருக்கலாம். அதான் நேரம் அப்படிங்கிறது. சேம் டைம் அவருக்கு தன்மானம் ஜாஸ்தி, கோபம் ஜாஸ்தி. அவரும் கேட்கவே இல்லை. நான் ஏன் கேட்கணும்? குழந்தை அழுதாதான் தாயை பால் கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு வந்து அந்த அந்த அருணா அருணாச்சலத்தை படத்தை பார்த்து எதுவும் எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. இல்லை இல்லை சார் பண்ணிட்டு ஆகணும்னு சொல்லி அந்த படத்தில் வந்து நான் வந்து அவர்கிட்ட ஐ மீன் அந்த படத்தில் வந்து ஏதோ நான் இது பண்ணேன். ஸோ மிகப்பெரிய மனிதர். அவர் சொன்னாங்க, அவர் ஏன் வந்து நைன்ட்டி இயர்ஸ்லேயே வந்து அவர் சந்தோஷமாக ஹாப்பியாக திஸ்டிங், அவர் ஏன் அப்படி இருக்காங்க? நைன்ட்டி இயர்ஸில் வந்து நடக்கவே முடியாது, சில பேர் வந்து பேசவும் தெரியாது, இப்படி வந்து திஸ்டிங் இருக்காங்க சொன்னால் அது காரணமே என்னன்னு சொன்னால் கண்டென்ட்மெண்ட். அவருடைய வந்து எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனையை வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. Take life easily, do your duty seriously. லைஃப்பை வந்து ஈஸியாக எடுத்துக்கோ, உன்னுடைய கடமைகளை சீரியஸாக பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து அப்படியே கடைப்பிடிக்கிறவர் கம்ப்ளீட் கம்மி கலைஞானம் அவர்கள். ஒருத்தவங்க ரொம்ப பிரச்சனையாக இருந்ததான், ரொம்ப ரொம்ப பிரச்சனை. அங்கே ஒரு சாமியார் இருந்தார். அந்த சாமியார் போய்ட்டு ரொம்ப பிரச்சனை சுவாமி, இதை தீர்க்கவே முடியல, நான் ஏதாவது ஒரு விடை சொல்லுங்கள் சொல்லும்போது அந்த சாமியார் அந்த மடத்தில் வந்து ஒரு மாட்டுக்கொட்டை இருந்தது. பரப்பா இந்த மாட்டில் வந்து நூறு மாடுங்க இருக்குது, இந்த நைட்டில் வந்து அந்த மாடுங்களை நீங்கள் படுக்க வச்சுடு, படுக்க வச்சுட்டு நாளைக்கு காலையில் வா, உனக்கு நான் விடை கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி, இந்த வந்து மார்னிங் ஆச்சு. அந்த மார்னிங் அந்த குருக்கிட்ட, அந்த சுவாமி குருக்கிட்ட அந்த ஆள் வர்றா, கண்ணெல்லாம் சிகப்பாக இருக்குது, நைட் நைட்டெல்லாம் தூங்கலேன்னு தெரியுறது. என்னப்பா தூங்கலையா? எங்கே சாமியை தூங்குறது? ஒரு மாடை வந்து தூங்க வச்சா இன்னொரு மாடு எந்திரிக்குது, இன்னொரு மாடு நிற்குது, அதை வந்து உட்காரக்கவே முடியல. இது தூங்க வச்சா அது நிற்குது, அது இது தூங்குது, பண்ண முடியாது. அதுதான்ப்பா வாழ்க்கை. நூறு பிரச்சனை இங்கே இருக்கும். சில பிரச்சனை சில பிரச்சனையை தீர்த்து வை, சில பிரச்சனையை தீர்த்து வைக்காத அது ஆண்டவன் கிட்ட காலத்துக்கிட்ட விட்டுடு. சிலது வந்து தீர்க்கவே முடியாது. மாடுங்க சில மாடுங்க வந்து உட்கார வைக்கவே முடியாது, படுக்க வைக்கவே முடியாது, சில பிரச்சனை தீர்க்கவே முடியாது, விட்டுடுங்க. அது அந்த பாலிசியில் தான் அவர் கலைஞானம் சார் அந்த மாதிரி இருக்கிறதுனால தான் இப்போது ஒரு சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்காங்க. இப்போ ஒரு விஷயம் சொன்னாங்க சிவகுமார் சார், அந்த செய்தி கேட்டு எனக்கு ரொம்ப வருத்தப்பட்டேன். சாரி, எனக்கு அந்த கேள்வி இப்போ தான் எனக்கு தெரிஞ்சது, அவர் இன்னும் வாடகை வீட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமான விஷயம். கடம்பூர் ராஜு அவர்களும் ஒரு பெரிய மனசுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், நான் நன்றி சிஎம் கிட்ட சொல்லி நான் வீடு அவர்கள் வந்து வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அந்த வாய்ப்பை நான் அரசாங்கத்துக்கு கொடுக்க மாட்டேன். நான் வந்து அவர் அவர் உடம்புலேருந்து அவருடைய மூச்சு வெளியே போகும்போது அது என்னோட வீட்டில் தான் அவங்க போகணும். பாக்யராஜ் அவர்களே, நாளைக்கே நீங்கள் அவருக்கு வீடு பாருங்கள். நெக்ஸ்ட் வித்து நாள் அவர் வந்து என் வீட்டில் தான் அவங்க அவர் இருக்கணும். இது வந்து thank you Sivakumar sir. ஏன்னா அவர் கேட்க மாட்டார், இது ஆண்டவன் மூலமாக சிவகுமார் மூலமாக என்ன சொல்லி வச்சு சொல்லி வச்சிருக்காரு. ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் வந்து ஆ- ஆயுர் ஆரோக்கியத்தோடு இன்னும் நல்ல காலம் வாழ்ந்து சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி சொல்லி இவ்வளோ நல்ல வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்த பாரதிராஜா அவர்களுக்கு நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.